இந்த e-services website வந்து கொஞ்ச நாளைக்கு ஒர்க் ஆகாது, மெயின்டெனன்ஸ் பர்பஸ்க்காக இது கொஞ்ச நாள் வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ கீழே நிறைய பேர் வந்து இப்போ அது ஒர்க் ஆகுதா செக் பண்ணி சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து இது ஒர்க் ஆகுதா, இந்த website னா என்ன, இந்த website டில் என்னென்ன சர்வீசஸ்லாம் நம்மளால் பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோ இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிங்க, கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் அதில் போயிட்டு TN Patta Chitta இல்லை பட்டா மட்டும் போட்டால் கூட உங்களுக்கு வரும். நான் பட்டா சிட்டானே போட்டுக்கிறேன். ஸோ அது நம்ம ஃபஸ்ட் website டே வந்துடும், e services of land records Tamil Nadu government அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இந்த ஒரு website தான், இதை தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் அது எல்லா விஷயத்தையுமே. ஸோ இந்த மாதிரி e services of land record Tamil Nadu of government அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணைய வழி சேவை, நில அளவை மற்றும் நில வரி திட்ட ஆணையரகம் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் நிறையா இருக்கும். ஜஸ்ட் நம்ம இந்த வலைதளத்தை பற்றின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வலைதளம் எதுக்கு, என்ன பர்பஸ்க்காக இது பண்ணுறாங்க அப்படின்றதுக்கான இது தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழில் தான் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை படிச்சுக்கலாம். நான் அகைன் இந்த ஐக்கான் இருக்குல்ல தமிழ்நாடு அரசு, அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஹோம் பேஜ் வந்துடும். ஓகே, வரலை. ஓகே, நான் திரும்ப வந்து ஹோம் பேஜுக்கு போய்க்கிறேன். ஹோம் பேஜுக்கு போக மாட்டேங்குது, ஒன்றுமே இல்லை. இ சர்வீஸ் டாட் மேலே இருக்க யூஆர்எல்ல நான் ஹோம் பேஜுக்கு போய்க்கிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து கூட வந்துக்குங்க. திரும்ப ஹோம் பேஜுக்கு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் இருக்குது ஆல்ரெடி. ஸோ நம்ம இங்கிலீஷை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக நமக்கு வந்து இங்கிலீஷில் சேஞ்ச் ஆகிடும். இங்கே இருக்குது பாருங்கள் இந்த ஐக்கான். தமிழில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம திரும்ப எல்லாமே தமிழில் சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்குங்க, படிச்சுக்கிங்க உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி. ஸோ பட்டா மாறுதலுக்கானது, அதுக்கான கட்டணமாக 60 ரூபா வசூலிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இங்கே பாருங்கள் சைடில் தொடர்பு இணைப்புகள்னு இருக்குல்ல, இதெல்லாம் என்னென்னா துறை சுற்றறிக்கைகள்லாம் வந்துச்சுன்னா இதில் போய் பார்த்துக்கலாம். சுற்றறிக்கைக்கான திருத்தம் எதனா பண்ணுறாங்கன்னா இதில் வரும். நில பரிமாற்றம், அப்புறம் வந்து இணை நெகிழ்த்திறன், இதை பற்றிலாம் கட்டண விவரங்கள், இப்போ எது எதுக்கு இவ்வளோ இவ்வளோ கட்டணம் வாங்குவாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்னா இதில் போய் பார்க்கலாம். ஸோ ஓரலாக நான் சொல்லிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனை கேளுங்க, நான் அதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோஸாக போட்டுறேன். அதுக்கப்புறம் பட்டா மாறுதல் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். Patta Chitta கிராம பார்வையிட அப்படின்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் Patta Chitta பார்த்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட்னு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன வட்டாரம் அப்புறம் கிராமம் கேட்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பட்டா நம்பர் கேட்கும். ஊரகமாக நத்தமான்னு கேட்கும். நீங்கள் வந்து நத்தம் கொடுத்தீங்கன்னா, ஊரகம் கொடுத்தீங்கன்னா வயல் அந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கலாம். நத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கானதை எடுக்கலாம். நான் சும்மா 100ன்னு கொடுக்குறேன். ஸோ மொபைல் நம்பர் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி போட்டால் மட்டும்தான் உங்களால் பட்டா எடுக்க முடியும். ஸோ அதை பார்த்துக்குங்க. இப்படி தான் பட்டா எடுக்கணும். ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவாக தான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் ஃபுல்லாக இது பண்ணுறேன். இது ஒரு கஷ்டமாக இருக்குது, பேக் போக முடியல. அதனால் நான் யூஆர்எல்ல சேஞ்ச் பண்ணி பேக் வந்துக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் டைப் பண்ணி வரணும். டிஎன் Patta Chitta அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு அந்த லிங்க்லேருந்து தான் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் வர மாதிரி இருக்கும் நீங்கள் மொபைல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பதிவேடு விவரங்கள் பார்வையிடலாம். இதை வச்சு Patta Chitta விவரங்களை சரி பார்த்துக்கலாம். ஆல்ரெடி எடுத்து யாருன்னா உங்ககிட்ட கொடுப்பாங்களா, இதான் என்னுடைய பட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்களே, அந்த பட்டாவை வந்து இதில் போயிட்டு அந்த பட்டாவோடைய நம்பர் போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அரசு புறம்போக்கு நிலம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றது இதில் போய் பார்த்துக்கலாம். புலப்பட விவரங்கள் பார்வையிட்டுக்கலாம். பட்டா நகலை பார்வையிட்டுக்கலாம். இங்கே புதுசாக பட்டா வந்து மாற்றுவாங்களே, அந்த இடத்துல வந்து பட்டா நகலை பார்வையிடுறதுக்கு இது ஆகும். நகர நில அளவை பதிவேடுகளை இதில் போய் பார்த்துக்கலாம். நகர நில அளவை வரைபடம் இதில் இருக்கும். விண்ணப்பம், இப்போ நம்ம பட்டா மாறுதல் விண்ணப்பிச்சிருப்போம், இல்லை நம்மளுடைய நிலத்தை வந்து அளந்து கொடுக்க சொல்லி சர்வேயருக்கு விண்ணப்பிச்சிருப்போம். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து விண்ணப்பத்தின் நிலையை அறிஞ்சிக்கிறதுக்கு இதை இது பண்ணிக்கலாம். புல எல்லை வரைபடம் அறிக்கை இதுவுமே ஒரு யூஸ்ஃபுல்லானது தான். ஸோ இந்தந்த சர்வீசஸ்லாம் இதில் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது இன்னொரு website டுக்கு ரீடைரக்ட் பண்ணும். ஸோ அந்த website டில் இன்னும் சில சர்வீசஸ்லாம் கொடுப்பாங்க. பட்டா மாறுதல், உட்பிரிவு பட்டா மாறுதல், நிலப்புலன் அளக்க அப்படின்ற 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் இங்கே மேலே பாருங்கள், யூஆர்எல் மாறிடுச்சு. tamilnilam.tn.gov.in அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மாறிடுச்சு பாருங்கள். இது இன்னொரு website டுக்கு ரீடைரக்ட் பண்ணி விட்டுரும். ஸோ ஜஸ்ட் இதில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதில் லாகின் பண்ணிவிட்டு உங்கள் பட்டா மாறுதல் விண்ணப்பிக்கலாம், அளக்கிறதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதை பற்றி வீடியோஸ்லாம் நான் இன் ஃப்யூச்சரில் இந்த e-services website ஐ ஃபுல்லாக கவர் பண்ணும்போது போகிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போதைக்கு எல்லா சர்வீசஸுமே நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ இதில் வந்திருக்க புதிய ஃபியூச்சர்ஸு எல்லா விஷயத்தை பற்றியுமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ரொம்ப டீட்டெயில்டாக போடுறேன். இப்போதைக்கு நீங்கள் கேட்டிருந்தது ஒர்க் ஆகுதா, ஒர்க் ஆகுதா, அந்த website ஒர்க் ஆகுதா, திரும்ப ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுருந்தீங்க. அது ஃபுல்லாகவே நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ அதுதான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சொல்லிட்டேன்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் போடுறேன், விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி. இதே போல் கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்குறதுக்கு மறக்காமல் நீங்கள் Subscribe பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது, குரீஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனை கேளுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் உங்கள் விவசாயம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் அந்த வீடியோ. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.